அந்த மருத்துவரை அவருடைய இருக்கையிலிருந்து வெளியேற்றிய அந்த ஒரு சம்பவம் சின்னதாக மக்கள் மத்தியில் ஒரு சலசலப்பை தான் ஏற்படுத்தியுள்ளது. ஆரம்பத்தில் அர்ச்சுனா அவர்களுக்கு இருந்த அந்த ஆதரவு அவருடைய சில சில செயற்பாடினால் குறைகிறதோ என்ற ஒரு அச்சம்தான் ஏற்படுகிறது. அனைத்து வைத்தியசாலைகளிலும் முதலில் அரசாங்கத்தால் மற்ற நிறுவனங்களால் உலக நாடுகளால் வழங்கப்பட்ட அந்த உபகரணங்கள், அந்த சேவைகள், அதுக்குரிய நடவடிக்கைகள் ஒழுங்காக நடைபெறுகிறதா, அதில் ஏதாச்சும் முறைகேடு நடைபெறுகிறதா என்பதைத்தான் பார்த்து அதைத்தான் சரி செய்ய வேண்டும் என்று உலக மக்களிடம் வந்து ஒரு பணத்தை வசூலிப்பதும் அரசாங்கத்திடம் இருந்து வசூலிப்பதும் இது ஒரு அரசியல் ஒரு நாடகமாக தான் தெரிகின்றது. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் மறுபடியும் தன்னுடைய பணியை தொடர்வதற்காக கொழும்பிலிருந்து வருகை தந்திருந்தார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அவர் வந்து மினிஸ்டரினுடைய ஒரு ஒழுங்கான அனுமதி இல்லாமல் வந்ததாகவும் அதற்கு பிறகு அவர் நேற்றைய தினம் வரைக்கும் அவருடைய அந்த அனுமதி கடிதங்கள் கிடைக்கவில்லை என்றும் அவரை கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அவர் நேற்றைய தினம் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு திடீரென ஒரு விஜயத்தை மேற்கொண்டு அங்கு தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ பணி செய்கின்ற அந்த மருத்துவரை அவருடைய இருக்கையிலிருந்து வெளியேற்றிய அந்த ஒரு சம்பவம் சின்னதாக மக்கள் மத்தியில் ஒரு சலசலப்பை தான் ஏற்படுத்தியுள்ளது. காரணம் என்னவென்று சொன்னால், எப்படி இருந்தாலும் ஒரு மருத்துவரை மீடியாக்கள் முன்னாடி மக்கள் முன்னாடி அவரை வந்து அவமானப்படுத்தி அந்த இருக்கையிலிருந்து எழுந்து செல்லும்படி சொல்வதென்பது ஒரு அநாகரிகமற்ற செயல்தான். அதை வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தவிர்த்திருந்தால் மிகவும் நல்ல விடயமாக இருக்கும். எப்படி இருந்தாலும் சக மருத்துவரும் அவர் அவருடைய உயர் அதிகாரிகளால் பணியமர்த்தப்பட்டவர், அவர் தானாக வந்து அமரவில்லை. அதனால் அவருக்கும் இந்த விடயங்களுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் நாகரிகமாக அந்த இடத்தில் அர்ச்சுனா அவர்கள் நடந்து கொண்டிருந்தால் மிகவும் ஒரு சிறப்பான விடயமாக இருக்கும். அத்தோடு நேற்றைய தினம் அவர் மினிஸ்ட்ரியுடைய எந்த ஒரு அந்த மறுபடியும் சாவகச்சேரி வைத்தியசாலையில் பணிபுரிவதற்கான எந்த ஒரு கடிதமுமோ அல்லது அனுமதியுமோ இல்லாமல் தான் வந்ததாகவும், நேற்றைய தினம் வரைக்கும் அவருக்கு அப்படியான ஒரு அனுமதி கடிதங்கள் வரவில்லை என்றும் அவரை கூறியிருந்தார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் மறுபடியும் இப்படியான விடயங்களுக்கு வருவது என்பது ஒரு ஒழுங்கான அவருடைய அனுமதி இல்லாமல் அந்த சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வருவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் மிகவும் ஒரு நன்மையான விடயத்துக்காகத்தான் போராடுகின்றார். மக்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒரு தேவைக்காகவும் srilanka வுடைய மருத்துவத்துறையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் அவருடைய கனவு போற்றப்பட வேண்டிய விடயம்தான். ஆனாலும் சில நடவடிக்கைகள் சட்டத்திட்டத்துக்கு அமைவாகத்தான் செய்ய வேண்டுமே தவிர இப்படி எடுத்தோம் கவித்தோம் ஒரு வீட்டு பிரச்சனை போல கையாளக்கூடாது என்பது அனைவருடைய பொதுவான கருத்தாகத்தான் இருக்கின்றது. ஆரம்பத்தில் அர்ச்சுனா அவர்களுக்கு இருந்த அந்த ஆதரவு அவருடைய சில சில செயற்பாடினால் குறைகிறதோ என்ற ஒரு அச்சம்தான் ஏற்படுகின்றது. ஏனென்றால் இவர் மிகவும் ஒரு சிறந்த ஒரு மருத்துவர். சில அரசியல் சார்பாகவோ அல்லது வேறொரு காரணமாகவோ சில நடவடிக்கைகள் வேறுபடுகிறதா என்ற ஒரு கருத்து தான் பரவலாக நிலவுகின்றது. அத்தோடு இன்னொரு முக்கியமான விடயம், இது அனைவருமே கவனிக்க கொள்ளக்கூடிய விடயம்தான். இன்னொன்று சொன்னால், அவர் நேற்று கூறியிருந்தார், இனி அவருக்கு வந்து மினிஸ்ட்ரியில் ஒரு செயற்திட்டம் கொடுக்கப்பட்டதாகவும், குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் உள்ள குறை குற்றங்களை கண்டறிந்து அந்த தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக புலம்பெயர்ந்த மக்களும் சரி அரசாங்கமும் சரி இணைந்து ஒரு பணத்தை போட்டு அந்த நிவர்த்தியை, அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதாக ஒரு திட்டத்தை தனக்கு கூறியதாகவும் அதற்கு பொறுப்பது அதிகாரியாக தன்னை வந்து நியமித்ததாகவும் கூறியிருந்தார். இந்த செயற்பாடு தற்போது ஏன் இப்படி செய்கிறார் என்பதும் இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தான் இருக்கின்றதாக தெரிகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இவர்கள் அர்ச்சுனா அவர்கள் வந்து முதல் ஆரம்பித்ததே அந்த ஏற்கனவே இருந்த அந்த வசதிகளுக்கு இணைவாக இந்த மருத்துவர்கள் வேலை செய்யவில்லை, அந்த தாதிமார்கள் வேலை செய்யவில்லை, ஊழல்கள் லஞ்சங்கள் இப்படி போன்றதைத்தான் அவர் குறிப்பிட்டு அதற்கு எதிரான நடவடிக்கைகளை தான் எடுத்தார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அனைத்து வைத்தியசாலைகளிலும் முதலில் அரசாங்கத்தால் மற்ற நிறுவனங்களால் உலக நாடுகளால் வழங்கப்பட்ட அந்த உபகரணங்கள், அந்த சேவைகள், அதுக்குரிய நடவடிக்கைகள் ஒழுங்காக நடைபெறுகிறதா, அதில் ஏதாச்சும் முறைகேடு நடைபெறுகிறதா என்பதைத்தான் பார்த்து அதைத்தான் சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்தாலே மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் இலங்கையினுடைய மருத்துவத்துறை. அதை விடுத்துவிட்டு புதிதாக என்ன அங்கே தேவைப்படுகிறது என்று உலக மக்களிடம் வந்து ஒரு பணத்தை வசூலிப்பதும் அரசாங்கத்திடம் இருந்து வசூலிப்பதும் இது ஒரு அரசியல் ஒரு நாடகமாக தான் தெரிகின்றது. இந்த அரசியல் நாடகத்தில் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் விழுந்து விட்டாரா என்ற ஒரு ஐயமும் தான் எழுகின்றது. ஏனென்று சொன்னால், இலங்கை இருக்கின்ற இந்த இதில் மக்கள் அனுப்புகின்ற அந்த பணத்தையோ அல்லது ஏதோ ஒரு உதவி இதையோ இவர்கள் ஒழுங்காக பயன்படுத்துவார்களா என்ற அச்சம் இருக்கின்றது. ஏற்கனவே இவர்கள் அதனுடைய அந்த ஊழல் லஞ்சங்கள் முறைகேடுகளுக்கு எதிராக ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டு அதற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு தண்டனைகளை அவர்களுக்கு வழங்கினால் மட்டும்தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வருமே தவிர, அதை எல்லாத்தையும் நிறுத்தி விட்டுட்டு திரும்பி மக்களிடமிருந்து பணத்தை கேட்பது என்பது அது எப்படிப்பட்ட ஒரு நடைமுறை என்று தெரியவில்லை. அதை அர்ச்சுனா அவர்கள், மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் அதை எப்படி இப்படி சிந்திக்கிறார் என்று தெரியவில்லை.
அந்த குறைகளை கண்டறிந்து அதுக்குரிய நடவடிக்கை எடுப்பதற்காக வடக்கு மாகாணம் உள்ள அவர்கள் ஒவ்வொரு மருத்துவமனையும் பரிசோதித்தால் அது வரவேற்புக்குரிய விடயமே தவிர, அங்கிருக்கின்ற குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக மக்களிடம் அவர்கள் நிதி திரட்டுவது என்பது எவ்வளவுக்கு சரியான விடயம் என்று தெரியவில்லை. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். நன்றி.